கொடி தாய்மொழி கொடி சொல்வது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்வது ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, நம் இந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
Bharat Mata ki! Bharat Mata ki! Bharat Mata ki! Down!
சிறந்த
திராவிடர்கள் திருநாடும் தத்த சிறு பிறை முதலும் தரித்தனதும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழகமே. தமிழகமே, உன் சீரிழமை திறந்திருந்த செயல் மறந்து வாழ்த்ததுமே, வாழ்த்ததுமே, வாழ்த்ததுமே.
எத்தனை பேர் பேசினாலும் இவர் பேச்சுக்கு இணை இல்லை. எந்த துறையை பற்றி பேச சொன்னாலும் சரளமாக பேசக்கூடிய நபர். விஞ்ஞானம் பேசுவார், வரலாற்றை பற்றி பேசுவார், தமிழை பற்றி குலைய குலைய அருமையாக பேசுவார். அத்தனை பேச்சுக்களுக்கும் சொந்தக்காரர் இந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் பெரியவர் திரு KPS Kannan அவர்களை சிறப்புரை நிகழ்த்த உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். யாதவர் கல்லூரியில் 79வது சுதந்திர தின விழாவின் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று தலைமை உரையாற்றிய கல்லூரியின் தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சி. ஜெயராமன் அவர்களே, முன்னிலை வகித்து இந்த கல்லூரியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் செயலாளர் தம்பி RVN Kannan அவர்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் இணைச் செயலாளர் தம்பி முத்துகிருஷ்ணன் அவர்களே, பொருளாளர் தம்பி கிருஷ்ணவேல் அவர்களே மற்றும் அன்பு தம்பிகள் ஐயா செயற்குழு உறுப்பினர்கள், நமது இணை கல்லூரியாகிய கல்வியியல் கல்லூரியின் தலைவர், செயலாளர் மற்றும் வெகு தூரத்தில் இருந்து வருகை தந்திருக்கும் தம்பி ராஜகுமார் போன்றவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அலுவலர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக எதிர்காலத்தை, இந்தியாவின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்ற காத்திக் கொண்டிருக்கும் நான் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய எனது மாணவ மாணவியர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
79 ஆண்டுகள், 78 ஆண்டுகள் முடிந்து 79வது ஆண்டை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த 78 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த பற்பல விஷயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அகில இந்திய அளவில் மகாத்மா காந்தி, நேரு, லால் பகதூர் சாஸ்திரி போன்றவர்களெல்லாம் சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருந்தாலும் அவர்களையெல்லாம் மிஞ்சக்கூடிய வண்ணம் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களை வணங்கி இந்த உரையை நிகழ்த்துகிறேன். சுதந்திரம் வேண்டும் என்று கிழக்கிந்திய கம்பெனிகள் இந்தியாவில் படிப்படியாக வர்த்தகத்திற்காக இந்தியாவிற்குள் காலை பதித்த அவர்கள் மெல்ல மெல்ல ஒவ்வொரு பகுதியாக பிடித்து வரும் பொழுது 280 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர்களுடைய சூழ்ச்சிகளை புரிந்து முதல் முறையாக அவர்களை எதிர்க்கின்ற ஆற்றல் பெற்றவர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். இந்த சுதந்திர போராட்ட வீரரை பல முறைகள் தடுத்து பார்த்தும் கூட அவருடைய கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற நிலையில் சூசகமாக அவரை பிடித்து வைத்திருந்த பொழுது கூட இவரை எவ்வாறு கொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பொழுது ஒரு தூக்கில் போட்டு கூட இவரை கொல்லக்கூடாது, பீரங்கி முன்பு நிறுத்தி இவர் உடம்பு சுக்கு நூறாக தெரிக்க வேண்டும் என்ற நிலையில் இவரை நிறுத்தும் பொழுது கூட இந்திய சுதந்திரத்திற்காக எந்த விதமான சலனமும் இல்லாமல் அந்த பீரங்கி குண்டுகளை தன் உடம்பில் வாங்கி கொண்டு நிச்சயமாக இந்தியா வெற்றியடையும் என்று முழக்கமிட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக வீரபாண்டிய கட்டபொம்மன், அதனுடைய தொடர்ச்சியாக வ.உ. சிதம்பரனார் பாட்டிலே பேசி இந்த சுதந்திரத்தை எவ்வாறு கொண்டு வர முடியும் என்று மகாகவி பாரதியார், அதற்கு பின்பு வாஞ்சிநாதன் போன்ற ஒவ்வொரு வீரர்களும் தன்னை எந்த அளவிற்கு இந்த சுதந்திரத்திற்காக ஒரு சுதந்திர இந்தியாவை தாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக தங்கள் உயிர்களை பெரிதாக கருதாமல் இந்த நாட்டை எந்த வகையிலாவது ஆங்கில ஏகாதிபத்தியத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று 1947இல் இதே தினத்தன்று சுதந்திரம் நமக்கு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட இந்தியாவில் அன்றைய தினம் இருந்ததிலிருந்து இன்றைய தினம் உலகே வியக்கக்கூடிய அளவிற்கு படிப்படியாக இந்தியா முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. வல்லரசு நாடாக வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த பொழுது வல்லரசை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றது. ஒரே ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லலாம், எதிர்காலத்தில் இன்றைய தினம் உலக நாடுகளை எல்லாம் எங்களுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட வரக்கூடிய எதிர்காலத்தில் இந்தியாவின் நடவடிக்கையை பார்த்துத்தான் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்கும் என்பதில் எந்தளவும் மாற்றமில்லை.
அடிப்படையான ஒரு கட்டமைப்போடும் ஒரு சீரோடும் இந்தியா வந்து எல்லா துறைகளிலேயுமே, விஞ்ஞானத்தை எடுத்தாலும் சரி, அறிவு சார்ந்த அத்தனை விஷயங்களிலும் இந்தியா தன்னை உயர்த்தி சென்று கொண்டே இருக்கின்றது. யாரிடமும் போய் வம்பு இழுப்பதும் இல்லை இந்தியர்கள். ஆனால் யாராவது வம்புக்கு வந்தாலும் விடுவதும் இல்லை என்ற பயம் உலக நாடுகள் பூரா தெரிவிக்கின்ற அளவிற்கு நம்மளுடைய ஒவ்வொரு கட்ட நடவடிக்கைகளும் சென்று கொண்டிருக்கிறது. இதே நிலைப்பாடுதான் இந்த யாதவர் கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த 2 ஆண்டு காலத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், படிப்படியாக ஒரு சிறந்த நிர்வாகம், ஒரு ஒவ்வொரு நாளும் மாணவர்களுடைய நலனே கல்லூரியோட நலன் என்ற அளவிற்கு அத்தனை விஷயங்களிலும் படிப்படியாக நிகழ்ச்சிகள் என்று சொன்னால் 365 நாட்களில் கல்லூரி எத்தனை நாள் நடைபெறுகின்றதோ அதை தாண்டிய அளவிற்கு அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள். இப்படிப்பட்ட அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடப்பதற்கு அடிப்படையான காரணம் முதலில் இந்த கல்லூரிக்கு சிறந்த ஒரு முதல்வர், அதற்கு பின்பு சிறந்த ஆசிரியர் பெருமக்கள், அதற்கு பின்பு ஆசிரியர் பெருமக்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், உங்களுடைய ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளிலும் தான் கல்லூரி அடுத்தடுத்த படிக்கு உயர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருந்தோம், NCC, NSS இந்த மாதிரி நம்மளுடைய மாணவர்களுடைய ஆர்வத்தை பார்க்கும் பொழுதும் இவர்களுடைய செயல்திறனை பார்க்கும் பொழுதும் கூட எல்லா விதத்திலையும் ஒரு முன்னோடியாக நின்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இங்கு நடக்கக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு பார்க்கும் பொழுது நமது கல்லூரி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு குழு நடனமாகவும் இருக்கலாம், இல்லை நாடகமாகவும் இருக்கலாம், பேச்சு போட்டிகளாகவும் இருக்கலாம். எந்த துறை எடுத்து பார்த்தாலும் சரி, மாணவ மாணவியரினுடைய வெளிப்பாடுகள் வந்து மிகவும் உன்னதமான நிலையில், குறிப்பாக இன்று மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அங்கே நாம் சென்று பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது கூட யாதவர் கல்லூரியினுடைய வளர்ச்சியை மிகவும் உயர்வாக எல்லா துறையிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கூட கடந்த வாரம் நமது கல்லூரியில் NSS ஆய்வு துவக்க விழா நடைபெற்ற பொழுது கூட அங்கே இருந்து வரக்கூடிய அதிகாரி அவர்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறப்பான NSS camp நடத்துவதாக இருந்தாலும் சரி, மாணவர் மாணவிகளை வழிநடத்தி செல்வதில் யாதவர் கல்லூரி எடுத்துக்காட்டாக செயல்படுகிறது என்று சொன்னார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதற்கு அடிப்படையான விஷயங்கள் இந்த 3 பேர்களே.
முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள், இவர்கள் மூன்று பேரையும் முறையாக நடத்தக்கூடிய நல்ல நிர்வாகம். இது ஒருங்கிணைந்து செல்லும் பொழுது வெற்றி என்பது ஒவ்வொன்றாக எப்படி இந்தியா உலகளவில் மிக சிறந்த நாடாக சென்று கொண்டிருக்கிறதோ அதே போல் நமது தலைவர் அவர்கள் மதுரை மாவட்டத்தில் என்று சொன்னார்கள். நான் நிச்சயமாக சொல்வேன், அகில இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு கல்லூரியாக யாதவர் கல்லூரி மாறும். தமிழகத்தில் முதன்மை இடத்தையும் அகில இந்திய அளவில் மிகப்பெரிய இடத்தையும் பேசக்கூடிய ஒரு உயர்வான கல்லூரி. எல்லா கல்லூரிகளையும் ஒரு எடுத்துக்காட்டாக யாதவர் கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எல்லாராலும் முடியாது என்று சொல்லப்பட்டிருந்த விஷயத்தில் கூட முதல்வரும் நிர்வாகமும் ஆசிரியர் பெருமக்களும் ஒருங்கிணைந்து, அது குறிப்பாக துறை தலைவர்கள் எல்லாம் நமது கல்லூரியில் சீருடை வழங்கி மாணவ மாணவியர்களை கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்ன பொழுது காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருந்து கூட கேட்டார்கள், இதெல்லாம் பள்ளிக்கு சரியா வரும், கல்லூரிக்கு சரியாக வருமா என்று கூட. ஆனால் இன்று அவர்களே பார்த்து வியக்கத்தக்க அளவில் நமது கல்லூரியினுடைய சிறப்பை சொல்லும் பொழுது மூன்று விதத்தை பல்கலைக்கழகத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள். முதல் விஷயம், மாணவ மாணவியரிடத்தில் வருகை என்பது தாமதமே இல்லாமல் வரக்கூடிய ஒரு நிலை என்பது யாதவர் கல்லூரியில் பார்க்கிறோம். இந்த மாணவரிடத்தில் சீருடை அணிந்து வகுப்பறைக்கு செல்லும் பொழுதும் முழுமையாக வளாகத்தை சுத்தி வரும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் சத்தம் கேட்கிறது என்று சொன்னால் ஆசிரியர் பெருமக்களின் அவர்கள் பாடம் சொல்லித் தருகின்ற சத்தம் மட்டும் வெளியே கேட்கின்றதை தவிர மாணவர்களின் சத்தம் வெளியே கேட்பதே இல்லை. அந்த அளவிற்கு மாணவ மாணவியர்கள் மிக ஒழுக்கமாக அமர்ந்திருந்து பாடங்களை கண்ணுங்கருத்துமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளே நுழைந்தவுடன் கேட்கிறார்கள், இன்று கல்லூரி நடைபெறுகிறதா, விடுமுறை நாளா, இவ்வளவு வண்டிகள் நிற்கின்றது, எந்த விதமான சத்தத்தையும் கேட்கவில்லையே என்று. இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் மாணவ மாணவியரிடத்தில் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை கொண்டு வரக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், அந்த பேராசிரியர்களை தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கக்கூடிய ஒரு முதல்வர், இதெல்லாம் ஒருங்கிணைந்து பார்க்கும் பொழுது இந்த கல்லூரி மிக உன்னதமான இடத்திற்கு படிப்படியாக வளர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது. இது ஒரு பக்கம் வளர்ந்து சென்றாலும் கூட இந்த கல்லூரிக்கென்று ஒரு உள்கட்டமைப்பு விளையாட்டு அரங்கம் என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். குறிப்பாக தென் தமிழகத்தில் எந்த ஒரு கலை அறிவியல் கல்லூரியிலும் கூட, ஏன் பொறியியல் கல்லூரியில் கூட இவ்வளவு சிறப்பான ஒரு உள்கட்டு அமைப்பு அரங்கத்தை யாரும் உருவாக்கியதாக தெரியவில்லை. அவ்வளவு மிக பிரம்மாண்டமாக இதை உருவாக்கப்பட்டது 2009-10 11 வரைக்கும் வேலை பார்த்த பொழுது எதிர்பாராத விதமாக லேசாக தடைப்பட்டு இருந்தது. இந்த தடையெல்லாம் உடைத்து மீண்டும் ஒரு முழு வடிவு பற்றி அது திறப்பு விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த திறப்பு விழாவிற்கு முன்பாகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் அருளோடு நாளை மறுதினம் நமது கல்லூரியில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் கிருஷ்ண பக்தர்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு 10,000 12,000 கிலோமீட்டரில் போய் பார்க்கக்கூடிய கிருஷ்ண தலங்களை எல்லாம் நம் கல்லூரியில் உருவாக்கி இந்த பகுதியில் வாழக்கூடிய அத்தனை மக்களையும் வரவேற்று அவர்களுக்காக அந்த காட்சியை கொடுத்து வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் உணவும் வழங்கி இவ்வளவு பெரிய சிறப்பான நிகழ்ச்சிகள் அந்த இடத்தில் நடைபெற இருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இடத்தை தொடங்குவதற்கு முன்பு இதில் நாம் அதற்கான பூஜையை செய்துவிட்டு தொடங்கலாம் என்று எல்லாரும் சொல்லும் பொழுது கூட நாம் எப்படி நினைத்தோமோ இல்லையோ, நம்ம குல கடவுளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்கள் அவர் பிறந்த தேதியிலேயே அந்த இடத்தில் அந்த பூஜையை ஆரம்பித்து விட்டார்கள் என்பதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏறக்குறைய இந்த அரங்கத்தில் எவ்வளவு மக்கள் கூட முடியும் என்று எதிர்பார்க்கும் பொழுது அவர்களால் எங்களால் 50,000-இலிருந்து 1,00,000 மக்கள் வரைக்கும் வந்து சென்று கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்ட இடத்திற்கு இது பகவானால் எங்களுக்கு அளிக்கப்பட்டது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட கிருஷ்ண பக்தர்கள் லட்சக்கணக்கான பேரை நமது கல்லூரியில் வர வைப்பதில் நமக்கு எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம். ஒவ்வொரு அசைவுகளுமே பகவான் கிருஷ்ணனின் அனுமதி இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடப்பதே இல்லை. எது நடந்தாலும் எல்லா செயலிலும் அவராகத்தான் இருக்கிறார். அந்த அளவிற்கு அவருடைய பார்வையில் இந்த யாதவர் கல்லூரி என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த சுதந்திர தின விழாவில் எல்லா விதமான மாணவ மாணவியர்களும் ஒன்று சேர்ந்திருந்து ஒரு சேர இருந்திருந்து நாட்டினுடைய வளர்ச்சியும் பார்த்து, தன்னுடைய வளர்ச்சியும் பார்த்து, தன் குடும்பத்தின் வளர்ச்சியும் பார்த்து, எதிர்காலத்தில் யாதவர் கல்லூரியின் மாணவர்களின் ஒவ்வொருவருடைய செயல்களால் இந்த கல்லூரியினுடைய பெருமை உலகம் முழுக்க போற்றப்படக்கூடிய அளவிற்கு, பேசக்கூடிய அளவிற்கு எல்லா மாணவ மாணவியர்களும் வர வேண்டும். குறிப்பாக இந்த விழாவில் வரவேற்புரை வழங்கிய அத்தனை பெருமக்களும் இதை அமைதியாக நடத்துவதற்காக நேற்றைய தினத்திலிருந்து மிக சிறப்பாக, எவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை எளிமையான முறையில் சிறப்பாக நடத்த முடியுமோ அவ்வளவு சிறப்பாக நடத்துவதற்காக முழுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கும் அத்தனை பேராசிரியர் பெருமக்களுக்கும், இங்கே செய்தியை சொல்லுவதில் தமிழை உச்சரிப்பதில் மிகவும் சிறப்பு பெற்ற யாதவர் கல்லூரிக்கே பெருமை சேர்த்திருக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர் பெருமக்கள் அத்தனை பேருமே பெருமைக்குரியவர்கள். குறிப்பாக தம்பி பாஸ்கர் அவர்கள் கூட எந்த இடத்தில் கொடுத்தாலும் கூட ஒரு நிகழ்ச்சியில் அவரை கொடுத்தோம் என்று சொன்னால் 10 மணி நேரம் இல்லை 12 மணி நேரங்கள் கூட அவருடைய வர்ணனைகளை நிற்காமல் சொல்லக்கூடியவர்கள். குறிப்பாக கல்லூரியில் இருக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர் பெருமக்கள் அத்தனை பேர்களுமே பேச்சாற்றல் மிக்கவர்களாகவும், பேச்சு மட்டும் இல்லாமல் எல்லா துறையும் சேர்ந்து பார்க்கும் பொழுது மற்றவர்கள் அமைதியாக இருந்தாலும் கூட மற்ற துறை பேராசிரியர் பெருமக்கள் பேச்சிலும் சரி செயலிலும் சரி அவ்வளவு ஒரு வேகமாகவும் விவேகமாகவும் அடுத்தடுத்த படியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அலுவலகத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் கூட அத்தனை பேரிடத்திலும் ஒரு மாணவர்களுடைய நலனே தன்னுடைய நலன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான செயல்களை படிப்படியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்லூரியில் ஒட்டுமொத்த வளர்ச்சியை பார்க்கும் பொழுது ஆசிரியரும் சரி, அலுவலர்களும் சரி, மாணவர் நலனே தமக்கு முக்கியம் என்று எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கல்லூரியவே தினசரி நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் வேர் போல் இருந்து பராமரித்துக் கொண்டிருக்கும் பணியாளர்களை இந்த சுதந்திர தின விழாவிற்கு வரவழைத்து அவர்களுக்கான புத்தாடைகளை வழங்கி அவர்களை கௌரவிப்போம் என்பது இந்த சுதந்திர தின விழாவின் மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சி. இந்த திருநாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது எப்படி மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டார்களோ அதை போல் இந்த கல்லூரிக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தும் பொழுது இந்த நிர்வாகத்துக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, மாணவர் அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக கருதக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்துள்ளது. அத்தனை பேர்களுக்கும் என் இதயபூர்வமான 79வது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.